பிஸ்மில்லா, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to taste of Umminoor. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவுமே ஒரு ஸ்பெஷலான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உங்கள் கையால் சாப்பிட்ட இந்த சாப்பாட்டோட சுவையை அவங்க லைஃப் லாங் மறக்கவே கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சமைச்சு கொடுங்க. வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற எல்லா ரெசிபி வீடியோஸும் நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். இந்த கோம்போ ரெசிபிக்கு ஃபர்ஸ்ட் நாம் ரைஸ் வந்து எடுத்துக்கலாம். தேவையான அளவு ரைஸ் வந்து ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபைவ் கப்ஸ் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு செவன் கப் அளவு தேங்காய் பால் பால் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கப் ரைஸ் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒன்றரை கப் அளவு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். அதே தேங்காய் பாலாக இருக்கிறதுனால நான் வந்து ஏழு கப் அளவு எடுத்திருக்கேன். ஆறு கப் அளவு கெட்டியான தேங்காய் பாலும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி பாலும் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு பூண்டை வந்து தோலை நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். டவுன் பாண்டா நிலை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து வேகட்டும், மூடி போட்டு வச்சிடலாம். இப்போது குழம்பு பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். குழம்பு வந்து கெட்டியான பால் வந்து எடுத்திருக்கேன், தேங்காய் பால், அப்புறம் தண்ணி பாலும் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய சைஸ் தேங்காவாக இருந்துச்சுன்னா அதில் வந்து பாதி எடுத்து கெட்டியான பால் கொஞ்சம், அப்புறம் தண்ணி பால் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. கெட்டி பால் வந்து சரியாக ஒன்றரை கப் அளவுக்கு இருக்குது. தண்ணி பால் வந்து ஒரு பாதி கப் அளவுக்கு இருக்கும். தண்ணி பாலில் எடுத்து வச்சுருக்கிற ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. இதை இப்போது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கெட்டியான பாலில் தேவையான அளவு மஞ்சள் தூள், ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப உரப்பாக இருக்கும், காரம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நான் வந்து ஆறு இந்த காந்தாரி மிளகான்னு சொல்கிறேன், இந்த மிளகாய் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. அதை சேர்த்ததுக்கப்புறமா குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, மீன் மசாலா தூள், அதை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நம்ம அதிகமான குவான்டிட்டி செய்கிறதுனால ஹாஃப் கப் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் வந்து ஒரு கால் கப் அளவு சேர்த்துக்கோங்க.
தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியாக பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்துக்கோங்க. மீன் குழம்புக்கு தக்காளியோட சுவை வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி சேர்த்துருக்கோம் அப்படிங்கிற அடையாளமே தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். கையால் நல்லா மசிச்சு விடும்போது ரொம்பவே சுவை வந்து கூடுதலாக இருக்கும். கட் பண்ணி சேர்க்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் சுலபமாக நமக்கு மசிச்சு விட்டுறலாம். இந்த அளவுக்கு மசிச்சுட்டு எல்லா மசாலாவையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கெட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது தனியாக எடுத்து வச்சுட்டு மாங்காய் இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. பாதி மாங்காய் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி துண்டு துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து மசாலாலேயே சேர்த்துக்கிறேன். சைடில் நம்ம செஞ்சு வச்சுருந்த ரைஸுமே நல்லா புழுங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி முக்கால் பதத்துக்கு வெந்ததுக்கப்புறமா தேவையான அளவு கறி லீவ்ஸ் ஒரு கையளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் மூடி போட்டுடலாம். இப்போ ஒரு மண் சட்டி எடுத்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். குழம்பு ரெசிபி எப்போ செஞ்சாலும் மண் சட்டியில் செய்யும் போது அதோட சுவைக்கு வந்து அளவே இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடலெண்ணெயில் கூட செய்யலாம். நம்ம செஞ்சு வச்சுருந்த மசாலாவில் தேவையான அளவு கொஞ்சமாக கறி லீவ்ஸ் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து சட்டியில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா பாதி பூண்டை வந்து தட்டி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டோட நிறம் நல்லா மா மாறி வரும் வர ரெண்டு வெங்காயத்தை இப்போது கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு ரம்ப இலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகாய் தூளில் இருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்கிற மசாலா வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியையும் வடிகட்டி சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க.
புளியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டேஸ்ட் வந்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம மீனை சேர்க்கறதுக்கு முன்னாடி மீன் குழம்புல புளிப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம மீன் சேர்த்ததுக்கப்புறமா மீனில் கொஞ்சம் புளிப்பு ஏறி கரெக்டான ஒரு சுவையில் வந்து மீன் மீன் குழம்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மீன் குழம்பு வந்து சின்ன மீனில் குட்டி குட்டியாக இருக்கிற மீனில் வந்து மீன் குழம்பு வச்சிங்கன்னா புளிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே வைங்க. அவ்வளோதுக்கு அந்த புளிப்பு புளிப்பு சுவை வந்து அப்படியே இருக்கும். அந்த மீன் வந்து அவ்வளோவா இழுத்துக்காது. ஆனால் பெரிய மீன் சேர்க்குறீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே புளியோடு புளிப்பு சுவை வந்து வச்சுக்கோங்க குழம்புல. அப்போ தான் மீன் குழம்பு மீன் சேர்த்து கொதித்து நம்ம சாப்பிட்ற டயத்தில் கரெக்டான ஒரு புளிப்பு வந்து நமக்கு இருக்கும். அப்படி இல்லைன்னா என்ன தான் நம்ம கஷ்டப்பட்டு மீன் குழம்பு வச்சாலுமே அந்த அளவுக்கு ஒரு ருசியாக இருக்காது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போது நான் வந்து ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு கொடுவா மீன் வந்து எடுத்திருக்கேன். அந்த மீனை வந்து எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம் ஒன்று ஒன்றா. இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டாவே நான் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம ஸ்பூனால் கரண்டியால் நம்ம கிண்டி விடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யுங்க. மீன் வந்து எல்லா குழம்போடையுமே மிக்ஸ் ஆகியிருக்கும். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். மீன் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும் கொடுவா மீனை பொறுத்த வரைக்கும். அதனால் ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா கொதித்து வரா மாதிரி நான் வந்து ஸ்டவ்வை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுக்கிறேன். டடா, நம்மளோட சுவையான ஒரு மீன் குழம்பு ரொம்பவே அருமையாக வந்துடுச்சு. மீன் கூட அழகாக உடையவே இல்லை, ரொம்ப சுவையாக இருக்கும். மீன் குழம்புல மீன் வந்து உடையாமல் எடுக்கிறதே பெரிய ட்ரிக் தான். இப்போது கையளவு கறி லீஃப் சேர்த்துக்கலாம் எக்ஸ்ட்ரா அரோமாக்காக. கண்டிப்பாக இதே மாதிரி நான் போட்டிருக்கிற ரெசிபி நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கையால் சாப்பிட்ட இந்த சுவையை லைஃப் லாங் யார் மறக்கவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் இதே டேஸ்ட்டில் நீங்களும் சமைச்சு கொடுங்க. அவ்வளோ சுவையாக வரும். நம்மளோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீன் செம்மையாக வந்திருக்கு. மீன் குழம்பும் அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. நான் வந்து இன்றைக்கி ஃப்ரை பண்ணலை. தேங்காய் பால் சாதம், மீன் குழம்பு, மேலே ஒரு மாங்காய் துண்டு, ஃபிஷ்ஷோட, அதுக்கப்புறமா ரெண்டு வகையான கூட்டோட சர்வ் பண்ணேன். Thanks for வாட்சிங்.